19வது சர்க்கம். அசோகவனத்தில் அன்னை. ராவணனை பார்த்தவுடன் சூறை காற்றில் சிக்கிய வாழை போல் நடுங்கினாள் அன்னை சீதை. மானத்தில் உயிரினும் மேலான பற்றுள்ள சீதை தம் துடைகளால் வயிற்றையும் தம் தளிர்கரங்களால் மார்பகத்தையும் மறைத்து கொண்டு அழுதபடி அமர்ந்திருந்தார். விதேக குலத்திலுத்த வைதேகி வெறும் தரையில் உட்கார்ந்து வெட்டி சாய்க்கப்பட்ட மரக்கிளை போன்று தீனமாக அந்த ராவணனை பார்த்தார். ஆத்ம சக்தி மிக்க ஸ்ரீராமர்பால் தன் மனோவேகத்தால் சென்றடைந்தார். துக்கத்தின் முடிவை காணாத சீதை மந்திரத்திற்கு கட்டுப்பட்ட நாகராஜனின் பத்தினி போன்று புரண்டு துடித்தார். மாசுற்ற பெரும் கீர்த்தி போன்று அழிக்கப்பட்ட கமல தாடகம் போன்றும் சூரர்களை இழந்த சேனை போன்றும் நீர் வற்றிய நதி போன்றும் புகையால் சூழப்பட்ட அக்னி போன்றும் ராகிவால் கவ்வப்பட்ட சந்திர மண்டலத்துடன் கூடிய பௌர்ணமி இரவு போன்றும் பறிக்கப்பட்ட தாமரை கொடிகளை போன்றும் ஆண் யானையிடமிருந்து பிரிக்கப்பட்டு தூணில் கட்டப்பட்டு துயர் கொண்ட பெண் யானை போன்றும் உபவாசத்தாலும் தியானத்தாலும் இளைத்து போனவராயும் நீரை மட்டுமே பருகி ஸ்ரீராமரையே நினைத்தபடியுள்ள சீதையை துன்புறுத்த நினைத்த ராவணன் அழிவான் என்பதில் சந்தேகமில்லை. 19வது சர்க்கம் முற்றிற்று. 20வது சர்க்கம். சீதையிடம் ராவணன் முறையிடுதல். ஸ்ரீராமரை உள்ளத்தில் எண்ணியபடி தவத்தில் ஈடுபட்டுள்ள சீதையிடம் தன் வேட்கையை குறிப்பால் அறிவிக்க முனைந்தான் ராவணன். ஓ சீதையே, உன்னை நான் மிகவும் விரும்புகிறேன். என்னை கௌரவப்படுத்து. இங்கு அரக்கியரோ மற்ற மானிடரோ இல்லை. எனவே அஞ்ச தேவையில்லை. பிற பெண்களை பலாத்காரத்தால் அபகரிப்பது அரக்கர்களின் தர்மம். எனினும் உன் விஷயத்தில் மன்மதன் என்னை வாட்டிய போதிலும் என்னை விரும்பாத உன்னை நான் தீண்ட மாட்டேன். என்னை விரும்பு, சோகத்தை விலக்கு. தலையை பின்னலிடாமல் தரையில் படுப்பதும் அழுக்கான ஆடை புனைவதும் உடல் மெலிய பட்டினி கிடப்பதும் உனக்கு தக்கதல்ல. ஓ மிதிலையின் நாயகியே, என்னை அடைந்து புஷ்ப மாலைகள், வாசனாதி திரவியங்கள், நல்ல உடைகள், திவ்ய ஆபரணங்கள், உயர்ந்த பானியங்கள், படுக்கைகள் இவற்றை பெற்று சுகப்படு. உன்னை போன்ற உத்தம பெண் இங்கு இப்படி இருத்தல் தகாது. யௌவனத்தை வீணாக்கி கொள்ளாதே. வந்து போன வெள்ளம் திரும்பாதது போல் யௌவனமும் திரும்பாது. உனக்கு ஒப்பாக இன்னொரு பெண் உலகில் இல்லை. உன்னை கண்டு காமுறாதார் யார்? ஓ மதிவதனம் கொண்ட சீதே, உனது ஒவ்வொரு அங்கமும் என் பார்வையை ஈர்க்கிறது.